வணக்கம் நண்பர்களே, A R V Loshan Sports நேரலை மூலமாக உங்களை சந்திப்ப மகிழ்ச்சி. இன்று இந்த வானிலை சீர்களானது இந்த நேரலை வர வேண்டுமா இல்லையா என்று கொண்டிருந்தது. காரணம், நாங்கள் வழமையாக நிம்மதியாக சந்தோஷமாக இருந்த மழையை ரசிப்போம். ஆனால் இந்த மழை ரசிக்கக்கூடியதாக இல்லை என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். நாடு முழுக்க எக்கச்சக்கமான பேரழிவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பல இடங்களில் பாதிப்புகள். இதில் மாவடிப்பள்ளி காரைதீவு பகுதியில் இடம்பெற்ற அந்த டிராக்டர் அனர்த்தமானது மிக பெரும் கவலையை வழங்கி இருக்கிறது. இன்னும் ஆறு பேர் தேடப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான துயர செய்திகளோடு இந்த நேரலை தேவையான்னு சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் விளையாட்டு விஷயங்களை முக்கியமாக சுருக்கமாக உடனடியாக உங்களுக்கு தர வேண்டும். அதை என்னுடைய கடமை என்ற அடிப்படையில் தருகிறேன். அதுபோல இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முடியுமானவரை உதவிகளை வழங்குங்கள். நான் என்னோடு தொடர்பு கொண்டவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்கள், அதுபோல பொருத்தமான உதவிகளை வழங்கியிருக்கிறேன். நாளை தினம் இன்னும் நேரடியாக பல்வேறு இடங்களுக்கு போய் பார்க்கும் எண்ணம் இருக்கிறது. ஆஹ் இந்த இயற்கை அனர்த்தமானது இன்றைய நாள் இன்றைய நாள் நாளையும் தொடர்ச்சியாக இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆஹ் குறிப்பாக இந்த இரவு வேளையில் ஏற்படக்கூடிய மழை, கடும் காற்று, அனர்த்தம் போன்றவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். முடியுமானவரை அருகில் உள்ளவர்கள், அயலில் உள்ளவர்கள் ஆகியோரையும் பாதுகாத்துக் கொள்ள உதவுங்கள். உங்களால் முடியுமானவரை மற்றவர்களுக்கு உதவுங்கள். மற்றபடி நீங்கள் ஆபத்தில் சிக்கி மற்றவர்களுக்கு உதவ வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த இடத்திலே பலரும் வழமையாக என்னுடைய நேரலையில் இங்கே இணைந்திருக்கின்ற நண்பர்கள் நிறைய பேர் இந்த நாள் இந்த நேரலையில் வர முடியாமல் வெள்ள அனர்த்தத்தில் சிக்கி இருந்தாலோ இல்லாவிட்டால் மின்சார துண்டிப்பில் அகப்பட்டிருந்தாலோ உங்களுக்கு என்னுடைய மன வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் மறுபடி மீண்டு வர வேண்டும் என்று சொல்லி அன்போடு ஆசைப்படுகிறேன். இலங்கையில் பல்வேறு இடங்கள், கொழும்பிலும் இன்று அடைமழை பெய்தது. பல பேர் நலம் விசாரித்திருந்தீர்கள். அவ்வளவு பெரிய வெள்ளம் எல்லாம் நிறைய இடங்களில் இல்லை. ஆனால் நாளைய தினம் சில வழிகளில் இருந்து இரவும் தொடர்ச்சியாக மழை பெய்தால், இப்போது கொஞ்சம் ஓய்ந்திருக்கிறது. இரவும் மழை பெய்தால் தாழ்ந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு சில வழிகளில் இந்த துன்பங்கள் ஏற்படக்கூடும். முடியுமானவரை உதவிட காத்திருக்கிறேன். சரி, என்னால் நேரலை பொறுத்தவரையில் நண்பர்கள் நிறைய பேர் என்னிடம் கேள்விக்குறியோடு பார்க்கின்ற விடயம், நாளை பிற்பகல் ஒரு மணிக்கு ஆரம்பிக்க போறது தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி எங்கே முன்னோட்டம் என்று சொல்லி உங்களில் பல பேர் கேட்கலாம். காலை வேளையில் உங்களுக்கான முன்னோட்டம் தயாராக இருக்கும். இப்போது ஃபெதர் பிளைட் போல இலங்கையின் பதினோரு கொண்ட குழாமையும் நான் அணியையும் உங்களுக்கு நான் சொல்ல காத்திருக்கிறேன். இந்த நாளில் தென்னாப்பிரிக்கா தன்னுடைய பதினோரு கொண்ட அணியை அறிவித்திருக்கிறது. சுனாமி வார்னிங் சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் இல்லை, யாரோ தவறான தகவலை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். தாழ் அமுக்கம் காரணமாக ஏற்பட்டிருக்கின்ற புயல், இது புயல் ஒன்று இலங்கையின் கரையை கடந்து கொண்டிருக்கிறது. அதன் காரணமாக தான் இந்த விளைவுகளை தவிர சுனாமி அனர்த்தம் எதுவும் கிடையாது. இது தாழமுக்க காரணமாக ஏற்படக்கூடிய பருவ பெயர்ச்சி மழை அல்ல, தாழமுக்க காரணமாக ஏற்படக்கூடிய கடும் மழை வீழ்ச்சி அவ்வளவு. சரி, எனவே அந்த முன்னோட்டத்தை பொறுத்தவரையில் நான் தாமதிக்க இரண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்று, இன்றைய நாளின் மழை. இரண்டாவது முக்கியமான விடயம், இன்றைய நாளில் ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகள் இரண்டுமே தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். அதிலிருந்து சில முக்கியமான விடயங்களை எடுத்து தென்னாப்பிரிக்காவின் பதினோரு கொண்ட அணி என்று அறிவிக்கப்படும் என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. அதற்காகவும் காத்திருந்தேன். அதையும் சேர்த்து உங்களுக்கான முன்னோட்டமாக கொண்டு வருகிறேன். நிச்சயமாக நீங்கள் அத்தனை பேரும் நாளைய தின போட்டியை பார்க்க முதல் பார்த்து ரசித்து விவரங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முன்னோட்டமாக அது இருக்கும். இந்த நாள் இந்த நேரலையை பொறுத்தவரையில் தென்னாப்பிரிக்க இலங்கை அணிகள் எவ்வாறு தயாராக இருக்கின்றன என்று சில மேலோட்டமான விடயங்கள். தென்னாப்பிரிக்கா பாகிஸ்தான் இலங்கை ஏ அணிகளுக்கு இடையிலான போட்டித் தொடரானது பாகிஸ்தானில் உள்ள அரசியல் குழப்பங்கள் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல பாகிஸ்தான் முதல் போட்டியில் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக பெற்றுக்கொண்ட தோல்விக்கு பிறகு எவ்வாறு மீண்டு வரும், என்ன பதிலடி கொடுக்கும் என்று காத்திருந்த பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷத்தை பாகிஸ்தான் வழங்கியிருக்கிறது. பதிலடி என்றால் அப்படி ஒரு பதிலடி. முதல் போட்டியில் எண்பது ஓட்டங்களால் தோற்ற பிறகு இந்த இரண்டாவது போட்டியில் பத்து விக்கெட்டுகளால் அதிரடி வெற்றியை கொடுத்து பாகிஸ்தான் அற்புதமான பதிலளிப்பை வழங்கியிருக்கிறது. மிகச்சிறப்பு. இதேவேளை இன்னும் ஒரு பக்கம் சாம்பியன்ஸ் டிராபி பற்றிய குழப்பங்கள் தொடர்ந்து நீடிப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த சாம்பியன்ஸ் டிராபியானது பாகிஸ்தானில் இடம்பெற வேண்டும், முழுக்க முழு முழுமையாக பாகிஸ்தானில் இடம்பெற வேண்டும் என்று பாகிஸ்தான் விரும்புகிறது. இந்தியா பாகிஸ்தானுக்கு வரமாட்டோம் என்று சொல்கிறார்கள். ஐசிசி தலையை பிய்த்துக் கொடுக்கிறது. இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை போல இருக்கின்ற பெரிய ஒரு பிரச்சனை இது. சரியான உதாரணம் தான் சொல்லுகிறேன் நான் நினைக்கிறேன். அதேபோல இந்திய நாளில் மேற்கிந்திய தீவுகள் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியில் மேற்கிந்திய தீவுகள் அபாரமான இலகுவான வெற்றி ஒன்றை பதிவு செய்திருக்கிறது. ஐபிஎல் நேற்றைய நாளில் ஏலம் முடிந்த பிறகும் இன்னும் அந்த மழை விட்ட பிறகும் வெள்ளம் ஆறாத கதையாக இன்னும் அதை பற்றிய பேச்சுக்கள். எந்த அணி வெற்றிகரமாக தன்னுடைய ஏலத்தை முடித்தது, யார் யாருக்கு லாபம், சில வீரர்களுக்கு அதிகமான தொகை கொடுக்கப்பட்டது, இப்படியான பல்வேறு விடயங்கள். ஒரு சந்தோஷமான விடயம் சொல்லவா, இலங்கைக்கு பெரிய அளவு அந்நிய செலாவணி வந்திருக்கிறது. தொடர்களை கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் இதற்கு முதல் இரண்டு ஜனாதிபதிகள் இருந்த நாளிலிருந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம். இப்போது புதிய ஜனாதிபதி வந்திருக்க நேரம் ஆறு புதிய ஆறு வீரர்கள் இம்முறை ஏலத்தில் எடுக்கப்பட்டு அவர்கள் மூலமாக ஒன்று தசம் ஏழு மில்லியன் டாலர்கள் இலங்கைக்கு வருகின்றன. டாலர் கணக்கில் தான் நான் சொல்ல வேண்டும், அதை சொல்லியிருக்கிறேன். சரி, ஏனைய விவரங்களை பார்க்கலாம். விரிவான விடயங்களுக்கு போல நண்பர்களுக்கு ஒரு சில கேள்விகள், நான் நேரலை வருவதே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் பார்க்கத்தானே, அவற்றையும் பார்த்துவிட்டு போகலாம். திலீபன் பிரதீக்ஷா, நாளை இலங்கை அணி முதலில் துடுப்படுத்த ஆட வேண்டும், கமிந்து அல்லது பத்தும் நிசங்க சதம் அடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். ஆடுகளும் அதற்கேற்ற ஆடுகளும் தான். ஆனால் இலங்கை முதலில் துடுப்படுத்த ஆட வேண்டும் என்ற நினைப்பு கொஞ்சம் பிழையானது என்று நான் நம்புகிறேன். டர்பன் டெஸ்ட் போட்டி இலங்கை அணி கடைசியாக வென்றதும் துரத்தி அடித்துதான். தென்னாப்பிரிக்காவை இலங்கை அணி முதலில் துடுப்படுத்த ஆட அனுப்ப வேண்டும். நல்ல ஸ்விங்கை இலங்கை அணி பயன்படுத்திக் கொள்ளும் என்று நான் நினைக்கிறேன். தெளிவில்லாமல் இருக்கிறது சுமித்திரன் சுமி சொல்கின்றார். இருக்கலாம், அது உங்கள் பகுதியின் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லாவிட்டால் இந்த பகுதியாக இருக்கலாம். நான் இப்போது சற்று முன்னர் நெட் ஸ்பீடை பார்த்து விட்டு தான் வந்தேன். காரணம் எனக்கு தெரியும், வெளியே மழை இருக்கின்ற சூழ்நிலை காரணமாக ஆஹ் ஆஹ் இந்த இணைய இடையூறுகள் இருக்கலாம் என்று சொல்லி என்னுடைய பக்கம் பிரச்சனை இல்லை என்று நான் நினைக்கிறேன். அதுபோல இடையிடையே விட்டு விட்டு வருகிறது சுமித்திரன் சுமியும் சொல்கிறார். இணைய இடையூறு பிரச்சனை இரண்டு பக்கமும் இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் இருக்கிறதா இப்போது பார்த்துக் கொண்டிருக்கிற நண்பர்கள் யாராவது சொன்னால் எனக்கு சரியாக இருக்கும். அதுபோல இலங்கை மற்றும் பங்களாதேஷின் பதினேழு வயதுக்குட்பட்ட வீரர்களுக்கு அதுபோல டிஷ் வாஷ் பெர்னாண்டோ will play என்று சொல்லி வல்லிபுரம் அனுஷான்னு சொல்றேன். டிஷ் வாஷ் பெர்னாண்டோ நீங்க சொல்றது ஓஷ பெர்னாண்டோ, ஓ ஓஷ அதே பற்றி சொன்னீங்களா? சரி, வீடியோ கொஞ்சம் கிளியர்ல ஓம் அண்ணா நிஷாந்த் ரவீந்திரகுமார் இணைய இடையூறு பிரச்சனையாக இருக்கலாம், நோ ப்ராப்ளம் என்று ஃபிஃப்டி இங்கே சொல்லிவிட்டார். பிரபாத்தை விட எம்பிள் தென்னாப்பிரிக்காவில் பெஸ்ட் என்று நினைக்கிறேன். அவருடைய ரிசல்ட்ஸ் தென்னாப்பிரிக்காவில் நல்லதா இருக்கிறது உண்மைதான். ஆனால் பிரபாத் அனுபவம் வாய்ந்த பந்து வீச்சாளர் அடிப்படையில் பிரபாத் தான் ஆட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பிரபாத்தோடு மறுபக்கம் இலங்கை நிஷான் பீரசி களமிறக்கும் என்று நான் நினைக்கிறேன். இரண்டு சுழல் பந்து வீச்சாளர்கள் தேவைப்பட்டார். துபாயிலிருந்து பார்க்கிறேன், கிளியர் இல்லாமல் இருக்க நிரோஸ் வாசி சொல்லுவேன். எனவே நம்ம பக்கம் தான் இணைய பிரச்சனையாக இருக்கும். ஆனால் ஆஹ் முடியுமானவர் கொஞ்சம் பார்ப்போம். முடியாமல் போனால் நான் அடுத்த ஒளிப்பதிவிலே விடயங்களை கொண்டு வருகிறேன். யாழ் மாவட்டத்தில் காலநிலை எவ்வாறு உள்ளது? பிரதேச படுமோசமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக மழை, நிறைய இடங்களில் வெள்ளப்பெருக்கு, பல பேர் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். நாடு முழுக்க எழுபத்தோராயிரம் பேருக்கு மேலே இந்த மழையினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதிகமான பாதிப்புக்குள்ளான மாவட்டங்களாக யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற மாவட்டங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டத்தில் பல இடங்களில் வெள்ளம் உடைப்படுத்திருக்கிறது. அதுபோல வெள்ள நீர் உள்ளே வீடுகளுக்குள்ளே வந்திருக்கிறது. நிறைய பக்கம் பிரச்சனைகள் இங்கே உருவாகி இருக்கின்றன. கிளியர் இல்லை, கொஞ்சம் கிளியர் இல்லை. ஆஹா, ஓகே, கொஞ்சம் பார்த்து விட்டு போலாமா? இணைய இடையே ஒரு பிரச்சனை நிச்சயமாக இருக்கும். காரணம் வானிலை சீர்கேடு தான் இங்கே ஒரு பக்கம். அதன் காரணமாக எவ்வளவுதான் நாங்கள் ப்ரோட்பேண்ட் இல்லாவிட்டால் ஃபைபர் இணைப்புகளை போன்ற வைத்திருந்தாலும் சிக்கல் தான். கோகோனட் ஆயில் நெய் மாதிரி நெய் மாதிரி மாறிவிட்டது. யாருது? ஆ, குளிரால் அதானே பார்த்தேன். கோகோனட் ஆயில் நெய் மாதிரி மாறிவிட்டது என்று சொல்லி முகமது ஜம்ரான். நான் என்னடா இதுக்கு இணைய இணைப்புக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கும்னு சொல்லி பார்த்தேன். ஓஷத ஓஷத பெர்னாண்டோ will player Vallipuram அனுச்சாந்தன் தன்னுடைய கருத்தை சொல்கிறார். ஆஹ் ஓகே, கொஞ்சம் நின்று ஓகே என்று சொல்லி உங்களில் யாராவது சொன்ன பிறகு நான் ஆரம்பிக்கலாம் என்று நம்புகிறேன். முதலாவது செய்தியை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். இந்த நாளில் இடம்பெற வேண்டிய இடம்பெற்ற சில முக்கியமான செய்திகளை கொண்டு வரலாம். ஒளிப்பதிவு செய்து தருவது பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் நான் யோசித்தேன். இதற்காக இணைப்பு சிக்கல். ஆர்சிபி டீம் எப்படி என்று பெருமாள் சுதன் கேட்கின்றார். நாளைய தினம் போட்டி ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு ஐபிஎல்லின் முழுமையான ஏல விடயங்களை இங்கே கொண்டு வரும் போது அதை பற்றிய என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். ஒவ்வொரு அணிகளையும் தனித்தனியாக அலசி பத்து அணிகளையும் கொண்டு வரலாம் என்று நினைக்கிறேன். சரி, இப்போது ஒவ்வொரு விடயங்களாக பார்க்கலாம். இன்றைய நாளில் இடம்பெறவிருந்த இலங்கை மற்றும் ஆஹ் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான பதினேழு வயதுக்குட்பட்ட அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டி மழை காரணமாக கைவிடப்படுகிறது. போட்டி இடம்பெறவில்லை. மிகப்பெரிய ஒரு துயர சூழ்நிலை தான். காரணம், இரண்டு அணிகளுமே இந்த நாளில் உண்மையில் தங்களுடைய பதிலடியை கொடுப்பதை காத்திருந்த இலங்கை அணி வெற்றியின் அடிப்படையில் தாங்கள் வெற்றி பெற்றுவிட்ட அந்த அந்த ஃபார்மோடு மீண்டும் விளையாட வேண்டும் என்று யோசித்திருந்தது. மறுபக்கம் பார்த்தால் பங்களாதேஷ் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தது. காரணம், ஆனால் போட்டியோ மழை காரணமாக அப்படியே கைவிடப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு பயனும் இல்லாமல் போயிருக்கிறது. காதி மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெறவிருந்தது. எனவே அது ஒரு கவலை, அது ஒரு பக்கம் இருக்க, பாகிஸ்தான் மற்றும் இலங்கை ஏ அணிகளுக்கு இடையிலான போட்டி அங்கே இருக்கின்ற சூழ்நிலை காரணமாக, இப்போது அரசியல் சூழ்நிலை காரணமாக இந்த போட்டி நிறுத்தப்படுவதாக, அதாவது இப்போதைக்கு இரண்டாவது மூன்றாவது போட்டிகள் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் அரசாங்கம் உடனடியாக இலங்கையோடு பேசி நூற்றி எட்டு ஓட்டங்களால் முதலாவது போட்டியில் நேற்று பாகிஸ்தான் ஏ வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு இப்போதைக்கு இரண்டாவது போட்டி ஒத்திவைக்கலாம் என்று சொல்லி முடிவெடுத்திருக்கிறது. எனவே இந்த சூழ்நிலைகள் இப்பொழுது ராவல்பிண்டி பகுதியில் இடம்பெற்றுகின்ற அரசியல் சிக்கல்கள் காரணமாகத்தான் இந்த குழப்பம். எனவே இதன் அடிப்படையில் அடுத்து வருகின்ற போட்டிகள் கொஞ்சம் தாமதித்து ஆரம்பிக்கும் என்று சொல்லி இப்போது பாகிஸ்தான் அரசாங்கம் உறுதியளித்திருக்கிறது. மற்றபடி இலங்கையர்களுக்கு, இலங்கை வீரர்களுக்கு சரியான பாதுகாப்பு வழங்கப்படும். அங்கே அரசியல் சூழ்நிலைகள் சிக்கல் இருந்தாலும் கலவரங்கள் வன்முறைகள் அளவுக்கு இது போகவில்லை என்று சொல்லி இங்கே அறிவிக்கப்படுகிறது. இரண்டு ஒரு நாள் சர்வதேச போட்டிகள், இரண்டு ஒரு நாள் போட்டிகள் இங்கே இடம்பெறப் போகின்றன. எனவே இந்த போட்டிகளின் அடிப்படையில் பாகிஸ்தானின் பிடிஐ இயக்கம் இம்ரான் கானின் கட்சி இப்பொழுது போராட்டங்கள் நடத்தி வருகிறது. இதன் காரணமாக தான் இந்த சிக்கல். எனவே வேறு சிக்கல்கள் இல்லாமல் ஒரு சில நாட்கள் இடைவெளிக்கு பிறகு போட்டி இடம்பெறும். வீரர்கள் ஓய்வில் இருக்கின்றனர். இலங்கை அணியும் தென்னாப்பிரிக்க அணியும் இவ்வாறு தயாராகின்றன. இதிலே ஒரு முக்கியமான விடயம், இலங்கைக்கு இது சாதகமான ஆடுகளம், மைதானம் மைதானம் என்று நாங்கள் சொல்வோம், ராசியான மைதானம். தென்னாப்பிரிக்காவுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு சின்ன சிக்கல். ரசிகர்கள் பல பேரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். முன்னாள் வீரர்களும் என்ன காரணத்துக்கால் டேவனிலும் அடுத்த அதுபோல் அடுத்த போட்டியை போட்டி எலிசபெத் என்று முன்பு அழைக்கப்பட்ட கிக்பராவிலும் வைத்திருக்கிறீர்கள், வேறு ஏதாவது மைதானத்தில் வைத்திருக்க வேண்டியதானே என்று ஒரு அடுத்து. ஆனால் டெம்பா பவுமாவும் அதுபோல பயிற்சிப்பாளர் கான்ராடும் அவர்கள் உறுதியாக இருக்கின்றார்கள், இல்லை நாங்கள் வென்று காட்டுவோம், எங்களுக்கு சவாலான மைதானங்களில் ராசி இல்லை என்று சொல்லப்படுகின்ற மைதானங்களில் வென்று காட்டுவோம். இரண்டு அணிகளுக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய சிக்கல் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான புள்ளிகள். இலங்கை இப்பொழுது ஐம்பத்தி ஐந்து தசம் ஐந்து ஆறு புள்ளிகளோடு இருக்கிறது. இம்முறை இந்த மைதானத்தில் பெறப்படுகிற வெற்றி இலங்கையை ஆஸ்திரேலியாவுக்கு மேலே கொண்டு போகும். இந்தியாவுக்கு அடுத்த இடத்தில் இலங்கை கொண்டு வரும். இலங்கை இதுவரை காலமும் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் முதலாம் இடத்தில் இருந்தது முன்பு. அது ஏனைய அணிகள் பெரிய அளவில் வெற்றிகளை பெறாத சூழ்நிலையில் அதற்கு பிறகு கீழே போய் இப்பொழுது மூன்றாம் இடத்தில் உறுதியாக இருக்கிறது. இரண்டாம் இடத்துக்கு இலங்கை வந்தது கிடையாது. எனவே இம்முறை இலங்கை இரண்டாவது இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தென்னாப்பிரிக்கா பெறுகின்ற வெற்றி தென்னாப்பிரிக்காவை இலங்கைக்கு மேலே கொண்டு வந்து இல தென்னாப்பிரிக்காவை மூன்றாம் இடத்துக்கு கொண்டு வரும். எனவே இரண்டு அணிகளுக்கும் இடையில் இப்போது போட்டி. இரண்டு அணிகளுக்கும் இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இந்த தொடர் நிறைவடையும் போது. தென்னாப்பிரிக்காவுக்கு இதற்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எதிரான தொடர். இன்று தென்னாப்பிரிக்கா தன்னுடைய பதினொருவர் கொண்ட குழாமை அறிவித்திருக்கிறது. அந்த குழாமில் பெரிய அளவு சிக்கல்களிலே நாங்கள் எதிர்பார்த்த தென்னாப்பிரிக்காவின் அதே அணி இங்கே இடம்பெற்றிருப்பதாக தெரிகிறது. இலங்கை இன்னும் தன்னுடைய அணியை அறிவிக்கவில்லை. இலங்கை நாளை தினம் ஆடுகளத்தின் தன்மை பார்த்து அண்மை காலமாக இலங்கை சொந்த மைதானத்தில் இடம்பெறுகிற போட்டிகள் அவ்வாறு முன்கூட்டி அணியை அறிவிக்கும். ஆனால் வெளிநாடுகளை பொறுத்தவரையில் ஆடுகளத்தின் தன்மை அறியாமல் எப்படி அணியை கொண்டு வருவது என்று இலங்கை தன்னுடைய அணியை நாளைய தினம் வரை ஒத்தி வைத்திருக்கிறது. தென்னாப்பிரிக்காவின் இன்றைய அணியை பொறுத்தவரையில் எய்டன் மார்க்ரம் இந்த நாளை தினம் ஆடப்போகிற அணி என்று அறிவிக்கப்பட்ட அணி Aiden Markram, Tony de Zorzi, Tristan Stubbs, Temba Bavuma, David Bedingham, Kyle Verreynne, Wiaan Mulder, Marco Jansen, Gerald Coetzee, Keshav Maharaj மற்றும் ககிசோ ரபாடா. நான்கு வேக பந்து வீச்சாளர்கள், அதில் ஒருவர் சகோதரி வீரர் வியான் மூல்டர், அதுபோல கேஷவ் மகாராஜ் மட்டும் சுழல் பந்து வீச்சாளர். எனவே பந்து வீச்சை பலப்படுத்தி தென்னாப்பிரிக்கா வேட்டையாட காத்திருப்பதாக தெரிகிறது. துடுப்பாட்டம் பொறுத்தவரையில் அதுவும் பெரிய பலவீனமானது கிடையாது. ஆறு வரை துடுப்பாட்ட வீரர்கள், கைல் வெரேனே இதில் விக்கெட் காப்பாளர், வியான் மூல்டரும் மார்க்கோ யான்சனும் கூட துடுப்படுத்த ஆடக்கூடியவர்கள், ஜெரால்ட் கோட்ஸையும் ஆடக்கூடியவர். இலங்கை என்று வந்தால் கேஷவ் மகாராஜும் மிகச் சிறப்பாக ஆடுவார். எனவே இது தென்னாப்பிரிக்காவின் உறுதியான அணியாக தெரிகிறது. இலங்கையும் இதே போன்ற ஒரு அணி ஒன்றை தான் கொண்டு வரும். ஆனால் இலங்கை இரண்டு சுழற்பந்து வீச்சாளர்களை கொண்டாடினால் கூட அதில் தவறில்லை என்று நான் நம்புகிறேன். இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பு, அதுபோல இலங்கை அணியின் தெரிவு எவ்வாறு இருக்கும் என்று என்னுடைய ஊகம் ஆகியவற்றை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். அதே போல நீங்கள் இலங்கையின் பதினொருவர் கொண்ட அணியை தெரிவு செய்யக்கூடிய உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அதை எனக்கு கருத்துக்களாக வழங்குங்கள். நாங்கள் அதுக்கு பிறகு பார்ப்போம். இனி ஏனைய விடயங்களுக்கு நாங்கள் இங்கே போகலாம். குறிப்பாக வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இங்கிலாந்தில் இடம்பெற போகிறது. ஆனால் சாம்பியன்ஸ் டிராபி எங்கே நடக்க போகிறது? நவம்பர் இருபத்தி ஒன்பது இடம்பெறுகின்ற கூட்டத்தில் இது பற்றிய உறுதியான முடிவு ஒன்று எடுக்கப்படும் என்று இன்று ஐசிசி சொல்கிறது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தலைவர் ஆனால் மிக தெளிவாக சொல்கிறார், இந்த போட்டிகள் பாகிஸ்தானில் தான் நடத்தப்பட ஆனால் இப்போது அவர்களுக்கு பலவீனமான ஒரு விடயமாக அமைந்திருப்பது பாருங்கள். ஒரு ஏ அணிக்கு எதிரான தொடரையே முற்று முழுதாக நடத்த முடியாமல் இடையூறுகள், அரசியல் இடையூறுகள் இங்கே இருக்கிறது. அப்படி இருக்கின்ற வேளையில் எப்படி இவர்களால் சாம்பியன்ஸ் டிராபியை மட்டும் சிக்கல் இல்லாமல் நடத்தக்கூடியதாக இருக்கும்? இந்த கேள்வி அவர்களுக்கு சிக்கலை கொடுக்க போகுது. எனவே இதை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்று பாகிஸ்தான் பார்க்கிறது. பிப்ரவரி பத்தொன்பதிலிருந்து மார்ச் பத்துக்குள் இந்த போட்டி நடத்தப்பட வேண்டும். எட்டு அணிகள் ஆடுகின்ற போட்டி. இந்தியா அதில் எட்டாவது அணியாக இருக்கிறது. எட்டு அணிகளுக்குள் இந்தியா இருக்கிறது. இது ஆடாவிட்டால் அது இலங்கைக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்பதுதான் இலங்கை ரசிகரிடது ஒரு அங்கலாய்ப்பு. ஆனால் அது நிச்சயமாக ஐசிசி அவ்வாறு வழங்கக்கூடாது. ஒரு அணி வராமல் விட்டால் ரிப்ளேஸ்மெண்ட் அணியாக, பிரதியீட்டு அணியாக இன்னொரு அணியை கொண்டு வருகின்ற நடவடிக்கை எடுக்கப்படக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். மற்றபடி இந்தியா செல்ல வேண்டும். இந்தியா பாகிஸ்தானுக்கு போட்டிய கடப்பாடு ஒன்று இருக்கிறது. அரசியல் காரணங்களுக்காக இந்தியா அதை தள்ளி போட்டால் அதற்கு எடுக்கப்பட போகின்ற நடவடிக்கை என்ன என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இது சம்பந்தமாகத்தான் இந்த கூட்டம் இடம்பெற போகிறது. அந்த கூட்டத்திலே தான் இங்கே முடிவெடுக்கப்படும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஐசிசிக்கு ஒரு பெரும் அழுத்தம் வந்து எப்படியாவது இந்தியாவை சமாளித்து உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சியை ஐசிசி எடுக்க வேண்டும். பாகிஸ்தான் அதுதான் எதிர்பார்க்கிறது. எப்போதும் ஐசிசி எடுக்கின்ற நடவடிக்கைகள் சரியான தீர்க்கமான நடவடிக்கைகளாக இருக்க வேண்டும். தங்களுக்கு எதிராக மட்டும்தான் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன என்பதால் பாகிஸ்தான் சொல்கின்ற மிகப்பெரிய ஒரு குறைபாடு. பொறுத்திருந்து பார்ப்போம் ஐசிசி வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்படியான நடவடிக்கை ஒன்று எடுக்க வேண்டும். இப்படி இருக்கும்போது இந்த நாளில் இடம்பெற்ற இரண்டு போட்டிகளை பற்றி பார்க்க வேண்டும். ஒன்று மேற்கிந்திய தீவுகள் பங்களாதேஷ் அணிகளுக்கு டெஸ்ட் போட்டி என்று முடிவுக்கு வந்தது. ஐந்தாவது நாள். இரண்டு நாளில் மேற்கிந்திய தீவுகள் இருநூற்று ஓட்டங்களால் வெற்றி பெற்றுக் கொண்டது. பங்களாதேஷுக்கு வழங்கப்பட்ட முன்னூற்று முப்பத்தி நான்கு என்ற இலக்கை அவர்கள் எடுக்க முடியாமல் நூற்று முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு சுருண்டு போனார். ஸ்கோர் வர மேற்கிந்திய தீவுகள் நானூற்று ஐம்பது ஓட்டங்கள் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து பதினெட்டு பங்களாதேஷ் இருநூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்கள் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து மேற்கிந்திய தீவுகள் இரண்டாம் இன்னிங்ஸில் நேற்று பங்களாதேஷ் மிகச் சிறப்பான டாஸ்கின் அகமதின் ஆறு விக்கெட்டுகளோடு சுருண்டு போய் நூற்று ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. டாஸ்கின் அகமது அறுபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள். எனவே பங்களாதேஷுக்கு இலக்கு முன்னூற்று முப்பத்தி நான்கு. இது அவர்களை சோதிக்கும் என்று தெரியும். ஆனால் போராட்டார்கள் என்று பார்த்தால் தனியே அணித்தலைவர் மெஹ்தி ஹசன் மிராஜின் நாற்பத்தைந்து ஓட்டங்கள், ஜாக்கர் அலி முதலாம் இன்னிங்ஸில் அரை சதம் பெற்றது போல இரண்டாம் இன்னிங்ஸில் முப்பத்தொன்று, லிட்டன் தாஸ் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுக்க முதல் நான்கு துடுப்பாட்ட வீரர்கள் சுருண்டார். மஹமது ஹசன் ஜாய் ஆறு, ஜாக்கிர் ஹசன் பூஜ்ஜியம், மஹமது பதினொன்று, ஷஹாதத் ஹுசைன் நான்கு ஆட்டம் இழக்க இறுதி துடுப்பாட்ட வீரர்களும் தடுமாறி இருக்க நூற்று முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மட்டுமே எடுத்தது. பந்துவீச்சிலே கேமரூன் ரோஸ் மற்றும் ஜெய்டன் சீல்ஸ் ஆகியோர் தலா மூன்று விக்கெட்டுகள், அல்சாரி ஜோசப் இரண்டு விக்கெட்டுகள் எடுக்க இலகுவான வெற்றியை பதிவு செய்து கொண்டு மேற்கிந்திய தீவுகள் தொடரில் இப்பொழுது ஒன்றுக்கு பூஜ்ஜியம் வந்து முந்தியிருக்கிறது. ஜஸ்டின் கிரீவ்ஸ் சதமும் விக்கெட்டுகளும் சேர்ந்து மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளராக இந்த போட்டியின் சிறப்பாட்டக்காரராக தெரிவார்கள். இந்த வெற்றி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஒரு சின்ன மாற்றத்தை செய்யும். ஆனால் இரண்டு அணிகளுக்கும் இனி இறுதிப் போட்டியில் வரக்கூடிய வாய்ப்பு இல்லாத காரணத்தால் கடைசி இடத்திலிருந்த மேற்கிந்திய தீவுகள் இப்பொழுது மேலே வந்திருக்கிறது. பங்களாதேஷ் இப்பொழுது பத்தாம் இடத்துக்கு போயிருக்கிறது. இருபத்தி ஆறு தசம் ஆறு ஏழு மேற்கிந்திய தீவுகளின் புள்ளிகள், பங்களாதேஷின் புள்ளிகள் இருபத்தி ஐந்து. பாகிஸ்தானை முந்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மேற்கிந்திய தீவுகளுக்கு. இப்படியே இனி வருகின்ற போட்டிகளில் வெற்றிகளை பதிவு செய்து கொண்டார். இன்னும் ஒரு போட்டி இருக்கிறது பங்களாதேஷ் அணிக்கு எதிராக. பார்க்கலாம் அந்த போட்டிகள் எவ்வாறு மேற்கிந்திய தீவுகள் இல்லாவிட்டால் பங்களாதேஷ் எவ்வாறு பதிலளிக்குவார். ஜிம்பாப்வே பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டி இன்று இடம்பெற்றது புலவாயுவில். முதலாவது போட்டியில் டக்வர்த் லூயிஸ் முறை மூலமாக பாகிஸ்தானை வீழ்த்திய பிறகு நம்பிக்கையோடு களமிறங்கிய ஜிம்பாப்வேக்கு இன்று பாகிஸ்தான் அசுர பதிலடி ஒன்றை கொடுத்தது. நூற்று நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு ஜிம்பாப்வே சகல விக்கெட்டுகளை இழக்கச் செய்தது பாகிஸ்தான் தன்னுடைய பந்து வீச்சு மூலமாக.
அதிகபட்சமாக முப்பத்தி மூன்று ஓட்டங்களை டியான் மேஸ் எடுத்திருந்தார். ஷான் வில்லியம்ஸ் முப்பத்தொரு ஓட்டங்களை எடுத்தார். பந்து வீச்சிலே முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகள். சுழல் பந்து வீச்சாளர் அப்ரார் அகமது, சல்மான் அகா இருபத்தி ஆறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். முதலாவது போட்டியில் பாகிஸ்தான் கற்றுக்கொண்ட சுழல் பந்துவீச்சு பாடத்தை இரண்டாவது போட்டியில் பாகிஸ்தான் கற்பித்தது ஜிம்பாப்வே. கலக்கலான இந்த பந்துவீச்சு மூலமாக நூற்று நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளை மிடக்க சயீம் அயூப் ஒரு சதம் அடித்தார் பாருங்கள். அசத்தல் அடி. வெறும் அறுபத்தி ரெண்டு பந்துகளில் நூற்று பதிமூன்று ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்தார். ஒரு தனி ஒரு ஆதிக்கம். மறுபக்கம் அப்துல்லா ஷஃபீக் இருக்கிறார் என்று பொருட்படுத்தவே இல்லை. மூன்று ஆறு ஓட்டங்கள் பதினேழு நான்கு ஓட்டங்களோடு அங்கேயே எண்பத்தி ஆறு ஓட்டங்களை மொத்தமாக எடுத்து அறுபத்தி ரெண்டு பந்துகளில் நூற்று பதினோரு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காமல் எடுத்து அசத்தலான வெற்றி ஒன்று பெற்றுக் கொடுத்தார். நூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்ட இணைப்பாட்டத்தில் அப்துல்லா ஷஃபீக் எடுத்தது வெறும் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் மாத்திரமே. எழுபத்தைந்து வீதத்துக்கு அதிகமான ஓட்டங்களை தனியே நின்று ஆடிய சயீம் அயூப் ஒரு தாண்டவர் நிகழ்த்தி விட்டு போனார். வெறும் பதினெட்டு ஓவரில் இரண்டு பந்துகள், அதாவது நூற்று பத்து பந்துகளில் வெற்றி இலக்கு பெறப்பட்டது. முப்பத்தி ஒரு ஓவர்கள் மீதம் இருந்தது. சிறப்பான வெற்றி ஒன்றை சயீம் அயூப் பெற்றுக் கொடுக்க அவர்தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர். மூன்று போட்டிகள் அடங்கிய தொடர் இப்பொழுது ஒன்றுக்கு ஒன்று என்று சமநிலைக்கு வந்திருக்கிறது. கலக்கலான வெற்றி. இந்த விடயத்தோடு நாங்கள் அடுத்து பார்க்கும் போது இப்பொழுது மறுபக்கம் குளோபல் சூப்பர் லீக் ஆரம்பிக்க போறது. இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் கயானா அமேசான் வாரியர்ஸ், லாகூர் கலண்டர்ஸ் ஆகியோர் அடங்கிய ஒரு விறுவிறுப்பான தொடராக தொடர் அமைய போறது. அதை பற்றிய சில விடயங்கள் தந்துவிட்டு நாங்கள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்ற அபுதாபி டி டென் லீக் போட்டிக்கு போகலாம். இந்த குளோபல் சூப்பர் லீக் என்று சொல்லப்படுகின்ற தொடரானது மேற்கிந்திய தீவுகளில் நடத்தப்படுகிறது. குளோபல் சூப்பர் லீக் இதிலே ஆடுகின்ற அணிகளை பொறுத்தவரையில் பல பேருக்கு என்னடா இது நடக்கிறது என்று சொல்லி ஒரு ஆச்சரியமாக இருக்கு. ஆடப்போகின்ற அணிகளை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இதிலே பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அணிகள் அழைக்கப்பட்டு ஐந்து அணிகள் இங்கே ஆடப்போகின்றன. கயானா அமேசான் வாரியர்ஸ், அதுபோல ஹாம்ஷார் இங்கிலாந்திலிருந்து, லாகூர் கேலண்டர்ஸ் பாகிஸ்தானிலிருந்து, அதுபோல ராங்பூர் ரைடர்ஸ் பங்களாதேஷிலிருந்து மற்றும் விக்டோரியா ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்த ஐந்து நாடுகள் ஒன்றாக சேர்ந்து இந்த குளோபல் சூப்பர் லீக்காக இங்கே ஆடுகின்றன. பிரான்சைஸ் அணிகளுக்கான ஒரு பயிற்சியாக அணிகளுக்கு இடையிலான ஒற்றுமையை கொண்டு வர, வீரர்களின் குழப்பங்கள் இல்லாமல் ஆடுவதற்கு இது கிட்டத்தட்ட ஐபிஎல் நாள் நடத்தப்பட்டது ஐபிஎல் சாம்பியன்ஸ் லீக் அதே போன்ற ஒரு முயற்சி இது மேற்கிந்திய தீவுகளால் மேற்கொள்ளப்படுகிறது. என்ன இந்தியா அணி ஒன்று இல்லை, அதுபோல இலங்கையின் லங்கா பிரீமியர் லீக் அணியும் இல்லை. மற்றபடி என்னை அணிகள் இங்கே வந்து சேர்ந்திருக்கின்றன. நல்லதொரு ஆர்வமாக இருக்கும். இதன் முதல் போட்டி இந்த அதிகாலை வேளையில் இடம்பெற போகிறது. கயானா அமேசான் வாரியர்ஸ் லாகூர் கலண்டர்ஸ் விறுவிறுப்பான போட்டியாக இருக்கும். எனவே கேரிபியன் பிரீமியர் லீக் அணி, இங்கிலாந்தின் அணி, பாகிஸ்தானின் லாகூர் கலண்டர்ஸ், அதுபோல ரங்கூர் ரைடர்ஸ் விக்டோரியா என்று ஐந்து நாடுகளைச் சேர்ந்த அணிகள் இவ்வாறு ஆடப்போவது முக்கியமானது. இப்போது நாங்கள் அபுதாபி டி டென் லீக் போட்டிகளுக்கு போவோம். இது இப்போதைக்கு இருபத்தோரு போட்டிகள் வரை ஆடப்பட்ட வரும்போது எவ்வளவு வேகமாக இந்த தொடர் இடம்பெறுகிறது என்று நீங்கள் பார்க்கலாம். பத்து ஓவர்கள் தானே, ஒரு நாளுக்கு நான்கு போட்டிகளை தாராளமாக நடத்தி முடிக்கலாம். இதனால் தான் இந்த போட்டிகளும் வேகமாக நடந்து கொண்டு வருகிறது. அவை பற்றிய விடயங்களை, ஸ்கோர்களை பார்த்துவிட்டு இப்போது கால்பந்து சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. அதில் இப்போது அத்லெட்டிக் மேட்ரிட் அணி மிகச் சிறப்பான முறையில் ஸ்லாவியா பிராக் அணியை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று முந்திக் கொண்டிருக்கிறது. கால்பந்து ரசிகர்களுக்கு அந்த விடயத்தையும் கொண்டு வந்தேன். சரி, இன்றைய நாளில் இடம்பெற்ற போட்டிகள் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் போட்டியானது இன்றைய நாளில் இடம்பெற்றது டெக்கான் கிளேடியர்ஸுக்கும் யூபி நவாப்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டி. இது யூபி நவாப்ஸ் அணி ஒன்பது விக்கெட்டுகள் ஒன்பது பந்துகள் வீதமிற்கு ஏழு விக்கெட்டுகளால் வென்றது. டெக்கான் கிளாடியேட்டர்ஸ் நூற்று பன்னிரண்டு ஓட்டங்களை எடுத்தது, ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்து அணித்தலைவர் பூரானின் தலைமையில் ஆடுகின்ற அணியில் அவர் எட்டு ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் முப்பது ஓட்டங்கள். அவர் தான் அதிகமாக இம்முறை புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட போறார் போல தெரிகிறது குஜராத் டைட்டன்ஸுக்கு. அதுபோல டேவிட் வீச இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். டாம் கோலர் இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். பந்து வீச்சிலே மூன்று விக்கெட்டுகள் பினுர பெர்னாண்டோ கலக்கி இருந்தார். இரண்டு ஓவர்கள் பதினெட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். டைமல் மில்ஸ் இருபத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு, அடில் ரஷீத் ஆறு ஓட்டங்களுக்கு மூன்று, இரண்டு ஓவர்களில் வெறும் ஆறு ஓட்டங்களை கொடுத்தார். ஒரு பக்கம் பட்டர் குஜராத் டைட்டன்ஸுக்கு தலைமை தாங்குவார் என்ற அரசர் புரஸ்தரான செய்தி இருக்க, மறுபக்கம் விராட் கோலி மீண்டும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியின் தலைமை பொறுப்பு எடுப்பார் என்று சொல்லி கருதப்படுகிறார். இதற்கு கோலியின் ரசிகர்களுக்கே மிகப்பெரிய ஒரு மன வருத்தம், வேண்டாம் கோலி விஷப்பரீட்சை எடுக்காதீர்கள் என்று சொல்லி பல பேர் கத்தி கதர்கின்றார்கள். ஆனால் கோலி தான் எடுக்க போகிறார் என்று சொல்லி பரவலான பேச்சு இங்கே இருப்பது முக்கியமானது. அவதானித்திருப்போம். அவருக்கு தான் அந்த இடம் கிடைக்குமா சொல்லி நாங்கள் இங்கே பார்த்திருப்போம். இந்த இடத்திலே இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்க, ஏனைய போட்டி யூபி நவாஸ் பதிலெடுத்து ஆடிய விடையில் குர்பாஸ் அணியின் தலைவர் இருபத்தொரு பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்து அசத்தலான ஆரம்பம் கொடுத்து அவிஷ்க பெர்னாண்டோடு சேர்ந்து அவிஷ்க முப்பத்தி நான்கு ஓட்டங்கள், இந்த இரண்டு பேரும் சேர்ந்து எண்பத்தி ஒன்பது ஓட்ட போட்டியாக இடம்பெற்ற போட்டியானது இடம்பெற்றிருந்தது. இது நார்தர்ன் வாரியர்ஸ் அணி இந்த நாள் சந்தித்திருந்தது. இந்த போட்டியில் அவர்கள் சந்தித்துக் கொண்டது பங்களா டைகர்ஸ். நார்தர்ன் வாரியர்ஸ் முதலில் ஆடி நூற்று ஏழு ஓட்டங்களை எடுத்தார், ஐந்து விக்கெட்டுகளை எடுத்தார். கலக்கலான துடுப்பாட்டமாக அமைந்திருந்தது, அமைந்திருக்க வேண்டியது. கொலின் மன்றோ அணியின் தலைவர் மற்றும் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தார். இருபத்தி எட்டு பந்துகளில் நான்கு சிக்ஸர்கள், நான்கு நான்கு ஓட்டங்களோடு பந்து வீச்சிலே தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள் ரஷீத் கானும் இஃப்திகார் அகமது. ரஷீத் கான் இரண்டு ஓவர்களில் பதினோரு ஓட்டங்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகள். பங்களா டைகர்ஸ் முதலெடுத்த ஆடிய விடையில் ஆப்கானிஸ்தான் ஜோடியான ஹசரத்துல்லா ஜசாய் முகமது ஷசாட் இணைந்து போட்டி ஏழு ஓவர் ஐந்து பந்தை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். ஜசாய் இருபத்தி மூன்று பந்துகள் ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார், ஆட்டம் இழக்காமல் ஐந்து ஆறு ஓட்டங்களை பறக்க விட்டார். ஷசாட் இருபத்தி ஐந்து பந்துகளில் ஆட்டம் இழக்காமல் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இரண்டு சிக்ஸர்கள் எட்டு நான்கு ஓட்டங்களை அவர் அடித்து ஆடியிருந்தார். இன்றைய நாளில் இடம்பெற்ற மூன்றாவது மிருதியமான போட்டி இது சாம்ப் ஆமி என்ற நாளில் ஆடிய போட்டியாக அமைந்திருந்தது. சாம்ப் ஆமி ஆடிய இந்த போட்டியில் அவர்களை எதிர்த்து ஆடியிருந்தார்கள் டெல்லி புல்ஸ் அணி. சாம்பாமிக்கும் டெல்லி புல்ஸுக்கும் இடையிலான இந்த போட்டியை பார்த்தால் சாம்பாமி முதலில் ஆடி நூற்றி பன்னிரண்டு ஓட்டங்களை எடுத்தது, ஐந்து விக்கெட்டுகளை இழந்து கலக்கலான துடுப்பாட்டத்தில் சரித் அசலங்க இன்று மிகச் சிறப்பான முறையில் ஃபார்முக்கு தெரிவித்தார். இருபத்தைந்து பந்துகளில் ஐம்பத்தி ஒரு ஓட்டங்கள் எடுத்தார். மூன்றாம் இலக்கத்தில் வந்து ஆடி நான்கு சிக்ஸர்கள் மூன்று நான்கு ஓட்டங்கள். பந்து வீச்சில் இரண்டு விக்கெட்டுகளை ஷாஹித் புத்தா வீழ்த்தியிருந்தார். டெல்லி புல்ஸ் பதினெட்டு ஆடிய இடையில் டிம் டேவிட் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தி ஏழு ஓட்டங்களை எடுத்தார். பத்தொன்பது பந்துகளில் இரண்டு சிக்ஸர்கள் மூன்று நான்கு ஓட்டங்கள். அணித்தலைவர் ரோவ்மன் பவல் இருபத்தி ஓட்டங்களை எடுத்தார். ஆனால் அவர்களால் நூற்று பத்து ஓட்டங்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. இரண்டு ஓட்டங்கள் குறைவாக எடுத்து தோற்று போயிருந்தார்கள் இந்த நாளில். எனவே வெற்றி இப்பொழுது கிடைத்திருக்கின்றது மிகச்சிறப்பான முறையில் ஆடிய சாம் ஆமி. எனவே புலிகளின் நிலவரங்கள் மற்றும் இதர விடயங்களை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. அதையும் பார்த்துவிட்டு இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது.
இப்போது இடம்பெற்று முடிந்த அபுதாபி டி டுவெண்டியின் இருபத்தோராவது போட்டிக்கு பிறகு சாம் பாமி முதலாம் இடத்தில் எந்த ஒரு போட்டியிலும் தோற்காமல் ஐந்து போட்டிகள் ஐந்து வெற்றி. டெக்கான் கிளாடியேட்டர்ஸ் ஐந்து போட்டிகள் நான்கு வெற்றிகள் இரண்டாம் இடத்தில். அதுக்கு பிறகு ஏனைய அணிகள் எல்லாம் தலா நான்கு புள்ளிகள். எனவே சாம் பாமியும் டெக்கான் கிளாடியேட்டர்ஸும் அநேகமாக பிளே ஆஃபுக்கு செல்வது உறுதியாகிறது. இதேவேளை இப்பொழுது நியூசிலாந்தில் இடம்பெற போகின்ற கிரிக்கெட் தொடரானது இரண்டு அண்மையில் காலம் சென்ற இரண்டு நாட்டின் நட்சத்திரங்களின் பேரில் புதிதாக கொண்டு வரப்படுகிற வெற்றி தொடராக அமையப்போகிறது. மார்டின் குரோ புற்றுநோயினால் காரணமான நியூசிலாந்தின் மிகச் சிறந்த நட்சத்திரம், அதுபோல கிரஹம் தோப் அண்மையில் காலமான இங்கிலாந்தின் தலை சிறந்த துடுப்பாட்ட வீரர். இந்த இரண்டு பெரும் துடுப்பாட்ட வீரர்களின் பெயர்களை மனதிலே கொண்டு குரோ தோப் டிராபி என்று சொல்லி பெயரிடப்படுகிறது. நல்ல விடயம். இரண்டு பேருக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடரும் ஆரம்பிக்கும் போது, எனவே இந்த தொடரும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை இப்பொழுது கொண்டு வந்திருப்பது முக்கியமானது. குறிப்பாக நேத்தன் ஸ்மித் புதிய ஒரு சகோதர வீரர் நியூசிலாந்து அணிக்கு கிடைத்திருக்கிறார். அதுபோல மீண்டும் கேன் வில்லியம்சன் வந்திருப்பதானது நியூசிலாந்துக்கு ஒரு சின்ன சட்ட சின்ன தெரிவிச்சிக்கல் ஒன்றை கொடுத்திருக்கின்றது. தலைவரி ஒன்றை கொடுத்திருப்பதை பற்றி தேர்வாளரும் அதுபோல தலைமை பயிற்சியாளருமான கேரி ஸ்டெட் உண்மையில் கவலைப்படுகிறார். தங்களால் எவ்வாறு இதை சமாளிக்க முடியும் என்று தங்களுக்கு ஒரு பெரும் குழப்பம் இருக்கிறது. ஆனால் இது ஆரோக்கியமான குழப்பம் தான். தங்களுக்கு இதை பற்றி கவலைப்பட வேண்டியதை தவிர சந்தோஷப்பட வேண்டும். காரணம் உங்களுக்கு தெரியும், நியூசிலாந்து இங்கு இந்தியாவை சந்தித்த வேளையில் கேன் வில்லியம்சன் இந்த இடைநடுவே உபாதை காரணமாக அவர் ஆடாமல் இருக்க, மறுபக்கம் புதிய வீரராக உள்ளே கொண்டு வரப்பட்ட வீரர் மிகச்சிறப்பான முறையில் ஆடுகிறார். எனவே அவரை இப்பொழுது உள்ளே கொண்டு வர முடியாத சூழ்நிலை இருக்கிறது. அவர் உள்ளே ஆடுவாரா, இல்லாவிட்டால் இப்போது இருக்கிற நிலையில் யாரை கொண்டு வருவது ஏதோ ஒரு பெரும் குழப்பத்தில் தான் நியூசிலாந்து ஆழ்ந்திருக்கிறது. நியூசிலாந்தை பொறுத்தவரையில் கேன் வில்லியம்சன் கட்டாயமாக ஆடுவார் என்று கரிசை சொல்லிவிட்டார். அவருக்கு இருக்கின்ற அந்த அனுபவமும் அதுபோல அவரிடம் இருக்கின்ற ஃபார்மும் சேர்ந்து தாங்கள் கட்டாயமாக அவரை ஆட வைக்க வேண்டும் என்று உறுதியாக இருக்கிறது நியூசிலாந்து நிர்வாகம். அப்படி இருக்கும்போது அண்மை காலத்தில் கேன் வில்லியம்சனுக்கு பதிலாக உள்ளே வந்த வில் யங்கை என்ன செய்வது என்ன செய்வது என்று கேள்வி வில் யங்கும் ஆடுவார் என்று சொல்லப்படும். Tom Latham, Devon Conway, Kane Williamson, Will Young, Daryl Mitchell, Glenn Phillips, Rachin Ravindra என்று சொல்லி இவர்கள் இருக்க, சகோதரி வீரராக உள்ளே வந்திருக்கிற நேத்தன் ஸ்மித், அதுபோல விக்கெட் காப்பராக உள்ளே இருந்த டாம் பிளாண்டல் என்று பல்வேறு இடையிலான போட்டியாக இருக்க போகுது. தெரிவித்தல் தான், ஆனால் ஆரோக்கியமான சிக்கலாக இருக்கும் என்ற காரணத்தால் நியூசிலாந்து இதை சந்தோஷமாக எடுத்துக்கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். நியூசிலாந்து இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான இந்த தொடரும் போது இடம்பெற்ற ஒரு பயிற்சி போட்டி அது நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த பயிற்சி போட்டி வெற்றி தோல்வியற்ற முடிவை கண்டுகிறது. நியூசிலாந்து இளம் வீரர்களை கொண்டு வந்திருந்தது. இங்கிலாந்தும் தன்னுடைய வீரர்களை சரியான முறையில் பயிற்சி எடுக்க இந்த போட்டியை அனுப்பியதாக தெரிகிறது. ஸ்கோர் விவரங்களை பார்த்தால் நேற்றைய நாளில் முடிவுக்கு வந்த இந்த போட்டியில் நியூசிலாந்தின் பிரதமர் அணி முதலில் துடுப்படுத்தாடி நூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்களை எடுத்தது. ஸ்னேஹித் ரெட்டி அறுபது ஓட்டங்களை எடுத்தார். இங்கிலாந்தின் பந்துவீச்சில் கிறிஸ் வோக்ஸ் மற்றும் கஸ் அட்கின்சன் தலா மூன்று விக்கெட்டுகளை எடுக்க, பிரைடன் காஸ் நான்கு விக்கெட்டுகள் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களுக்கு. இங்கிலாந்து பதிலெடுத்த அணிகளில் ஜாக் க்ரோலி தொன்னூற்றி நான்கு ஓட்டங்கள், ஆலி போப் நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், ஜோர்டன் காக்ஸ் இப்பொழுது உபாதை காரணமாக இந்த தொடரில் ஆட முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. விக்கெட் காப்பாளராக இந்த போட்டியில் அவர் தான் ஆடியிருந்தார். அணித்தலைவராக பென் ஸ்டோக்ஸ் ஆடினாலும் அவர் துடுப்படுத்த ஆடவில்லை. இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்தது இங்கிலாந்து.
பதினெட்டு ஆடிய நியூசிலாந்தின் பிரதமர் அணி இரண்டாம் இன்னிங்ஸில் கலக்கலான முறையில் ஆடியது. துடுப்பாட்டத்தில் ட்ரை ஜான்சன் அணியின் தலைவர் எண்பது ஓட்டங்கள், ஹண்டர் கின்லி ஐம்பத்தாறு, ஜமால் டோட் நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்கள், ஜெசி டாஷ்கோஃப் ஐம்பத்தாறு ஓட்டங்கள். ஸ்ரீநித் ரெட்டி இரண்டாம் இன்னிங்ஸிலும் சிறப்பாக ஆடி ஆட்டம் இழக்காமல் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். ஒல்லி ஸ்டோன் மூன்று விக்கெட்டுகள், ஷாய் பஷீர் இரண்டு விக்கெட்டுகள். இங்கிலாந்து இரண்டாம் இன்னிங்ஸை ஆடிய விடையில் ஜோ ரூட் கலக்கலாக ஆடி ஆட்டம் இழக்காமல் எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார். பென் ஸ்டோக்ஸ் அணியின் தலைவர் ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை எடுத்து இருநூற்றி ஒரு ஓட்டங்கள் இலக்கு. விறுவிறுப்பான போட்டி ஒன்றில் இருபத்தி ரெண்டு ஓவர்களில் இங்கிலாந்து வேகமாக ஆடி நூற்று தொன்னூற்றி ஆறு ஓட்டங்களை எடுத்தது, ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து கடைசி நேரத்தில் தப்பித்துக் கொண்டது தான் இங்கே சுவாரஸ்யம். இதுல நியூசிலாந்து அணியில் பல பேரும் அவதானித்து பார்த்தால் நிக்கித் பெரரா என்ற ஒரு வீரர் ஆடியிருந்தார். நிச்சயமாக இலங்கையோடு தொடர்பட்ட ஒருவர் என்று சொல்லி பல பேருக்கு தெரியும். தேடி பார்த்த வேளையில் அவர் கொழும்பிலே பிறந்த ஒருவர் தான். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு கொழும்பிலே பிறந்தவர். ஆனால் நியூசிலாந்து அணியில் அண்மை காலமாக இடம் பிடிக்க போராடி வருகின்ற இடது கை சுழல் பந்து வீச்சார். இலங்கையின் எம்புல்தனிய மற்றும் பிரபா ஜெயசூரிய வரிசையில் ஒருவர் குறித்திருக்கிறது. நிக்கித் சரேந்த பெரரா என்பது இவரது பெயர். இருபத்தி ரெண்டு வயதுடைய ஒரு சுழல் பந்து வீச்சாளர் விரைவில் நியூசிலாந்து அணியில் இடம்பெறுவார் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். இறுதியாக கால்பந்து செய்திகள் சிலவற்றை சொல்லிவிட்டு போகலாம் என்று நம்புகிறேன். சாம்பியன்ஸ் லீக் கால்பந்து போட்டிகள் இடம்பெற்று வருகின்றன. இதிலே மூன்றுக்கு ஒன்று ஏசி மிலான் ஸ்லோவான் பிரட்டிஸ்லாவா அணியை வீழ்த்தும் போல தெரிகிறது. லீக் சுற்று போட்டிகள் இவை. அதில் அட்லட்டிகோ மேட்ரிட் நான்குக்கு பூஜ்ஜியம் என்று ஸ்பார்டா பிராக் அணிக்கு எதிராக முந்திக் கொடுக்கிறது. இந்த நாளில் இடம்பெற போன்ற ஏனைய போட்டிகளில் அதிகாலை ஒன்று முப்பதுக்கு இடம்பெற போன்ற போட்டிகளில் பார்க்க போறேன். அதில் ஒரு போட்டி பார்சிலோனா பிரெஸ்ட் அணியை சந்திக்கிற போட்டி, பாயர் லெவர்கூசன் சால்ஸ்பர்கை சந்திக்கும் போது, பயர்ன் முனிக் பாரிஸ் சென்ட் ஜெர்மைன் அணிகளுக்கு இடையிலான போட்டி நிச்சயமாக விருந்து படைக்கும் என்பதில் ஐயம் வேண்டாம். மான்செஸ்டர் சிட்டி ஃபெய்னூர்ட் அணியை சந்திக்கும் போது, அதுபோல லெய்ப்சிக் இன்டர் மிலானை சந்திக்கின்ற போட்டியும் இடம்பெற போகிறது. இந்த போட்டிகள் நிச்சயமாக நீங்கள் பார்த்து ரசிக்கக்கூடிய விறுவிறுப்பான போட்டிகளாக இருக்கும் என்பது எனக்கு உறுதியாக தெரிகின்ற விடயம். இந்த நாளில் இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். சுருக்கமான ஒரு நேரலையாக கொண்டு வரலாம் என்று நான் யோசித்தேன். ஆனால் கொஞ்சம் விரிவாக தான் வந்துவிட்டது. விளக்கமாக வந்திருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். நாளை காலை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இலங்கை தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான தொடர் பற்றிய முன்னோட்டத்தை. இலங்கை பிளேயிங் லெவன் தன்னுடைய தெரிவை ரமேஷ் அரவிந்த் சொல்கிறார். அந்த தெரிவை நானும் அவதானித்து பார்க்கிறேன். நாளை வேகப்பந்து வீச்சாளர் அசித பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ, லஹிருகுமார் வந்தால் நல்ல வந்து அக்பர் ஃபாசில் தன்னுடைய கருத்தை சொல்கிறார். Only Aiden Markram is big threat batting. Let's hope our bowlers will give tough time. சொல்ல முடியாது, ஸ்டப்ஸ் மிகச் சிறப்பாக ஆடக்கூடிய ஒருவர். பெட்டிங்கம் அண்மை காலத்தில் அறிமுகமான கலக்கலான வீரர். டெம்பா கூட குறைத்து மதிப்பிட முடியாத ஒருவர். Good to see Kane Williamson என்று சொல்லி is back என்று சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் சந்தோஷப்படுகிறார். ஜோனி பேஸ்டோ எந்த அணிக்கு வாங்கப்பட்டார்? அவர் யாருக்கும் வாங்கப்படவில்லை. அதுபோல the voice is little stuck from Saudi Arabia. ஆமா, கொஞ்சம் இடையூறு இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்போ ஓகே, சூப்பரா என்ஜாய் பண்ணிய மேட்சை என்று சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் சொல்லுகிறார். ஓகே, கால்பந்து போட்டியின் பார்சிலோனாவின் போட்டியை ரசிப்போம். தோஹாவிலிருந்து ஜேம்ஸ் கேம் வந்திருக்கிறார், ரோஜின் ஜோஜி வந்திருக்கிறார். ஓகே, இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. பாதுகாப்பாக இருங்கள், பத்திரமாக இருங்கள். இலங்கையில் உங்கள் உறவுகள் இருந்தால் அவர்களுக்காக பிரார்த்தியுங்கள், அவர்களுடைய அவதானமாக இருக்குமாறு சொல்லுங்கள். நாளை அதுபோல இன்றைய நாளின் செய்தியில் முழுமையான விடயங்களை உங்களுக்கு கொண்டு இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.